கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது.
இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அவருடைய அன்பை குறித்து நமக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண அன்பு இல்ல, இது மனித அன்பு இல்ல. மனித உணர்வுகளால், மனித அன்பினால் இதை புரிந்து கொள்ள முடியாது. இந்த அன்பை ஆவியானவரின் உதவி கொண்டு நாம அறிந்து கொண்டுதான் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய வல்லமை இல்லாமல் இந்த அன்பை நாம புரிந்து கொள்ளவும் முடியாது. ஏனென்றால் இது தேவ அன்பு, இது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. தேவனோட இடத்துல நாம இருந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா மனிதனை நாம் உருவாக்கி இருக்க வேண்டும். மனிதனை உருவாக்கும் பொழுதே அவன் தன்னை மீறுவான், தன்னை சாத்தானுக்கு அடிமையாக மாற்றுவான், ஒரு மீட்பு அவனுக்கு தேவைப்படும், தாம் தாம் மீட்பாக மாற வேண்டி இருக்கும் என்பதை அறிந்துதான் அவர் படைக்கிறார். அந்த படைப்பிலேயே அவருடைய அன்பு வெளிப்படுகிறது. எக்காலமும் அறிந்தவர், எந்த காலமும் எல்லா காலங்களையும் அவர் அறிந்தவர். தன்னுடைய முன் அறிவின்படி மனிதன் என்ன செய்வான் என்பது அவருக்கு தெரியும். அங்கு மனிதன் தான் தேர்ந்தெடுக்கும் உரிமையை கொண்டு சாத்தானுக்கு அடிமையாக மாறுகிறார். அவருடைய இயல்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் அன்புள்ளவர், அவர் நீதியுள்ளவர், அவர் மாறாதவர். அவருடைய நீதி மனிதனுடைய மீறுதலுக்கான தண்டனையை கேட்கும். ஏனென்றால் அவர் நீதியுள்ளவர், அவர் மாறாதவர். அவரால் அவருடைய இயல்பை மாற்ற முடியாது, மாற முடியாது. அது அவருடைய இயல்பு, கேரக்டர். ஆனால் அந்த மீறுதலுக்கான தண்டனையை நமக்கு கொடுக்க விரும்பாமல் அவரே மாம்சத்தில் வெளிப்படுகிறார். இந்த மாம்சத்தில் வெளிப்படுகிறது ஒரு பெரிய அன்பு. நம்முடைய மனித அறிவினால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அன்பு. தேவன் மாம்சத்தில் வெளிப்படுகிறார் என்பதை மனித அறிவினால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் உலகம் அவரை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறது.
வெளிப்படுத்துதல் நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, பரலோகத்தில் உள்ள சர்வமும், அவர் படைத்த படைப்புகள் யாவும், தேவதூதர்கள் கூட்டம், பரிசுத்தவான்கள் கூட்டம், கேருபீன்கள், சேராபீன்கள் ஒவ்வொன்றும் ஓயாமல் அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவரை தாழ விழுந்து பணிந்து கொண்டிருக்கின்றனர். அப்பேற்பட்ட ஒரு மகிமையிலிருந்து, ஒரு பரிசுத்தத்திலிருந்து, இங்க பழைய ஏற்பாடு சம்பவங்கள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பரிசுத்தம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு சொல்லி தெரியும். அந்த பரிசுத்தம் நம்மால் கை நீட்டி தொட முடியாத, அடைய முடியாத, நம்முடைய பலத்தினால் பெற முடியாத, நம்மால் எந்த வகையிலும் அதை நம் பலத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு உயர்வான ஒரு பரிசுத்தம். அவருடைய வல்லமை, அநேக சாட்சிகள் அவருடைய வல்லமையை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அவர் படைத்த படைப்பிலாகட்டும், அந்த படைத்த படைப்புக்கு தன்னுடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்துகிற விதமாகட்டும், அற்புதமானவை, ஆச்சரியப்படத்தக்கவை. யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய வல்லமையை அங்கு இஸ்ரவேல் மக்கள் புகழ்ந்து பாடுறாங்க. அவருடைய நாசியின் சுவாசத்தினால் தண்ணீர் குவியலாக நின்றதா. எப்பேற்பட்ட வல்லமை இல்லையா? அவருடைய நாசியின் சுவாசத்தினால் தண்ணீர் குவியலாக நிற்கிறது. குதிரையையும் குதிரை வீரனையும் அங்கு கடலின் ஆழத்துக்கு அவர் தள்ளுகிறார். அந்த காலத்துல ராஜாக்களை பாத்தீங்கன்னா குதிரை படைன்னு ஒரு படை வச்சிருப்பாங்க. ஏன்னா விலங்குகள்ல அது ஒரு வலிமை வாய்ந்த ஒரு விலங்கு. அங்க அந்த குதிரையை அடக்கி கையாளக்கூடிய மனிதனையும் குதிரையையும் குதிரை வீரனையும் அவர் கடலின் ஆழத்துக்கு தள்ளி மூழ்கடிக்கிறாராம். எப்பேற்பட்ட வல்லமை பாருங்களேன். அந்த அதிகாரமே ரொம்ப அழகாக அவருடைய வல்லமையை பறைசாற்றுகிற விதமாக இருந்தது. இந்த மகத்துவத்தை அவர் ஒதுக்கி வைத்துவிட்டு, பரிசுத்தத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அடிமையின் கோலமாக மனிதனாக இறங்கி வருகிறார். அவர் தேவ வல்லமையில் வரல, மனித வல்லமையில். மனிதனுக்கு என்ன இயல்பு உண்டோ, மனிதனுக்கு என்ன பலம் உண்டோ அந்த இயல்பாக அவர் வருகிறார். உலகத்தையே படைத்தவர், சர்வத்துக்கும் அதிகாரி, கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா.
சர்வத்துக்கும் அதிபதி பலவீனமான ஒரு மண் பாண்டத்திற்குள் அந்த வல்லமையை அந்த பலவீனமான ஒரு மண் பாண்டம் தாங்கி இந்த உலகத்திற்கு வருகிறது. அதுதான் அடிமையின் கோலம் எடுத்தார்னு பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கு. தம்மைத்தான் வெறுமையாக்கிதான் வந்தார். அதை விரும்பிதான் அவர் ஏற்றுக்கொண்டார், கட்டாயத்தினால் அல்ல. சங்கீதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் சந்தோஷத்தினால் இறங்கி வந்தார். அவருடைய செல்வம் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்க வேண்டும். அவருடைய செல்வம் என்னது? அவருடைய சுதந்திரம், அவருடைய ஜீவன். அது அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் சந்தோஷமாக இறங்கி வந்தாராம். எப்பேற்பட்ட அன்பு! இந்த உலகம் மனிதனால் சாத்தானுக்கு கீழாக தான் ஆக்கப்பட்டிருந்தது. இந்த பிரபஞ்சத்துக்கு அதிபதி சாத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் கொடுக்கவில்லை, மனிதன் தன்னுடைய அறியாமையினால் கொடுத்திருக்கிறான். எதிரியின் கோட்டைக்குள்ள தன்னன் தனியாக, தன் வல்லமையில் அல்ல, தன் படைபலத்தோடு அல்ல, ஒரு பலவீனமான மண் பாண்டத்துல அவர் இறங்கி வருகிறார் என்றால், நம்மை தேடி வந்தார் என்றால் அது எப்பேற்பட்ட ஒரு அன்பாக இருக்க முடியும்? அவர் ஒரு ராஜ அரண்மனையில் அவர் பிறக்கல, அது இறங்கி வந்தது ஒரு பெரிய அன்பு என்றால் அவர் எப்பேற்பட்ட ஒரு தாழ்மையான ஒரு இடத்துல அவர் வளர்கிறார். சத்திரத்துல அவருக்கு இடம் கிடைக்கலையாம். அங்க ஆடுகளை பலியிடுகின்ற அந்த முன்னணையில அவர் கடத்தி வச்சிருந்தாங்களாம். மேய்ப்பர்களுக்கு அந்த நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, ராஜாவுக்கு இல்லை, மேய்ப்பர்களுக்கு. யோசேப்பு அங்கு என்ன வேலை செய்தாரோ அந்த வேலையை அவர் அங்கு கற்றுக்கொள்ளுகிறார். தச்சு வேலை செய்கிறார். பாவிகளோடும் ஆயக்காரரோடும் அவர் உட்கார்ந்திருக்கிறார். தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். உலகத்தாரால் புறக்கணிக்கப்பட்ட விபச்சாரம் செய்கிறவர்கள், ஆயக்காரர்கள், எந்த எந்த காரியத்தினால் உலகம் பாவி என்று ஒதுக்கப்படுகிறதோ ஒவ்வொருவரையும் தேடி தேடி தன் அன்பை வெளிப்படுத்துகிறார். அவர் சொந்தமான ஜனத்துல வந்தார். ஆனா அவருடைய சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக இஸ்ரவேல் மக்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நான் புறஜாதியாய் இருக்கிறேனே, என் மேல அவருடைய அன்பு எப்படிப்பட்டதோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களையும் என்னையும் மீட்பதற்காகவே அந்த ஜனங்களை அவர் தெரிந்து கொண்டார்.
நம்மையும் அந்த மந்தையில் சேர்ப்பதற்காகவே அந்த ஜனத்தை தனக்கென்று அவர் பிரித்தெடுத்து வைத்திருந்தார். அவர் பிறந்த பிறப்போட அந்த வம்சாவளியை நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே, எரிகோ பட்டணத்துல இருந்த ராகாப் என்கின்ற பெண்மணி, அவங்க என்ன வேலை செஞ்சாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அவங்க விபச்சாரம் செய்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய சந்ததியில் அங்கு இயேசு கிறிஸ்து வருகிறார். ரூத் புறஜாதி மோவாபிய பெண்மணி, அவருடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்து வருகிறார். பத்சேபாள், அவருடைய சந்ததியில் இயேசு கிறிஸ்து வருகிறார். எனக்கு என்னை அவர் நேசிக்கிறாரா? எனக்கு ஒரு மீட்பு உண்டா? என்னுடைய பாவத்துக்கு ஒரு பரிகாரம் உண்டா அப்படின்னு சொல்லி யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிதான் உலகத்தாரால் புறக்கணிக்கப்பட்ட, உலகத்தாரால் பாவி என்று சொல்லப்பட்ட இந்த பெண்மணிகளை அவர் தேர்ந்தெடுக்கிறார். எப்பேற்பட்ட அன்பு இல்லையா? அவர் படித்தவர்களை, கல்விமான்களை, வேதங்களை கற்று தெரிந்தவர்களை தம்முடைய சீஷராக தெரிந்து கொள்ளவில்லை. படிக்காத, ஒன்றும் அறியாத பேதைகளை, மீனவர்களை அவர் தனக்கென்று அவர் அங்கு தெரிந்து கொள்கிறார். ஏனென்றால் நமக்கு தான் இந்த உலக ஞானம் பெரிதாக தோன்றும். தேவனுடைய ஞானத்திற்கு உலக ஞானம் பைத்தியம் என்று வேதம் சொல்லுகிறது. நன்கு வேதங்களை கற்றறிந்தவர்கள் தங்களுடைய ஞானத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அதை தேவன் செயல்படுறதை தடுத்து விடுவார்கள். தன்னுடைய பலவீனத்தை அறிந்தவர்களுக்கு தான் தான் ஒன்றுமில்லை என்று தெரியும். தேவனை சார்ந்து கொள்வார்கள். தேவன் செயல்படுகின்ற முறை இதுதான். அவருடைய சகோதரர்களால் புறக்கணிக்கப்படுகிறார். அவருடைய சொந்த ஜனங்களால் புறக்கணிக்கப்படுகிறார். அவர் சார்ந்திருந்த மத அமைப்பினரால் அவர் புறக்கணிக்கப்படுகிறது மாத்திரம் இல்ல, அவர் சிலுவையில் அறையப்படுகிறார். அந்த பிரதான ஆசாரியர் தான் சொல்லுகிறது என்னதென்று தெரியாமலே சொல்லுகிறார். அநேகருக்காக ஒருவர் மரிப்பது நலமாயிருக்குமே. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிறார், கிறிஸ்து என்று சொல்லுகிறார். இதை தேவ தூஷணமாக அவர்கள் பார்க்கிறார்கள்.
அவர்கள் அமர்ந்து தேவனை அறிந்து கொண்டார்கள் என்றால் தேவன் அவர்களுக்கு வெளிப்பட்டிருப்பார். தன்னுடைய ஆசை, தான் வைத்திருந்த பதவி மேல், அந்த அதிகாரத்தின் மேல், அந்த புகழின் மேல் அவர்களுக்கு ஆசை. அவர்கள் கடைபிடித்து வந்த அநேக சடங்காச்சாரங்கள், மத நம்பிக்கைகள், பாரம்பரியங்களுக்கு எதிராக இயேசு கிறிஸ்து செயல்பட்டு கொண்டிருந்தார். இவர் எப்படி மேசியாவாக இருக்க முடியும்? அவர்களுடைய கேள்வி அதுதான். பொறாமையினால், நல்லா பாருங்க, ஒரு வசனம் சொல்லுது, பிலாத்து பொறாமையினால் அவரை பிடித்து அவரை கொலை செய்ய வகை தேடுகிறார்கள் என்பதை அறிந்து அவரை விடுதலை செய்ய வகை தேடினார்னு வசனம் சொல்லுது. ஒரு புற ஜாதியான ஒரு மனிதனுக்கு இயேசு கிறிஸ்துவை அந்த பிரதான ஆசாரியர்கள் பொறாமையினால் பிடித்து வைத்திருந்தார் என்று அறிந்திருக்கிறார். எப்பேற்பட்ட சாட்சி அந்த மக்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் வாய் திறவாமல் இருந்தாராம். அந்த கெத்செமனே தோட்டத்துல அவருடைய உள்ளம் எவ்வளவு வியாகுலப்பட்டிருக்கும் இல்லையா? அதிகப்படியான ஒரு டென்ஷன்ல இருக்கும்போதுதான் வியர்வை இரத்தமாக மாறும்னு அறிவியல் சொல்லுகிறது. அவருடைய வியர்வை துளி இரத்தமாக மாறும் வரை அவர் வியாகுலப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் மரணத்தை கண்டு பயம் அல்ல, தான் படப்போகிற பாடுகளை குறித்த பயம் அல்ல, இதற்காகவே அவர் இறங்கி வந்தார். இந்த பாடுகளை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் அவர் வந்திருக்கிறார். அவர் படப்போவது பாடுகள், ஆனால் அது நமக்கு நற்செய்தி. இந்த நற்செய்தியை நமக்கு கொடுக்க வேண்டும், மீட்பை கொடுக்க வேண்டும், நம்முடைய உறவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகத்தோடு அவர் இறங்கி வந்தார். அதை குறித்து அவருக்கு கலக்கம் இல்லை. அவர் இயல்புக்கு மாறாக ஒன்றை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் பாரா பரிசுத்தர் அங்கு பாவமாக்கப்பட வேண்டும். அந்த தெய்வ பிரசன்னத்துல இருந்து அவர் இன்னொரு பிரசன்னத்துக்குள்ள போக வேண்டும். நாம் யாராக இருந்தோமோ அந்த இடத்திற்கு அவர் தள்ளப்பட வேண்டும். ஆவியில் மரித்திருக்கிற இடத்திற்கு அவர் வர வேண்டும். இது அவருடைய இயல்புக்கு மாறான ஒன்று. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகட்டும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா? நோ, வேற வழி கிடையாது. ஒரு பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும். எல்லாமே கரைப்பட்டிருக்கிறது, எல்லாமே அசுத்தமாக மாறி இருக்கிறது. விலங்குகளின் ரத்தம் பாவங்களை மூட முடியுமே தவிர பாவங்களை கழுவ முடியாது. அதனாலதான் ஒரு மீட்பரின் தேவை அவசியமாக இருந்தது.
அந்த சிலுவை பாடுகளை விட, அவர் அவமானப்படுத்தப்பட்டதை விட, அவர் பரியாசம் பண்ணப்பட்டதை விட, அவருடைய சீஷர்களுக்கு முன்பதாக அவர் அவமானப்படுத்தப்பட்டதை விட அவருக்கு கெத்செமனே மிகவும் கடினமான ஒன்றாக இருந்திருக்கும். அவர் வியாகுலப்பட தொடங்கினாராம். இதுவும் அவருடைய அன்புதான். அந்த வியாகுலத்துக்கு மத்தியில அவருக்கு முன்பாக இருந்த சந்தோஷம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் மீட்பு பெறப்போகிறோம், அவருடைய பிள்ளைகளாக மாறப்போகிறோம், விடுதலை ஆக்கப்பட போகிறோம், அவருடைய உறவிற்குள் வரப்போகிறோம் என்ற சந்தோஷத்தினால் சந்தோஷத்தினால் அந்த அன்பு கஷ்டப்பட்டு ஏனோ தானோ என்று இதை செய்யவில்லை, ஒரு கடமையாக செய்யவில்லை. ஏதோ மனிதனை படைத்து விட்டோம், நம் படைப்பை சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தோடு அது செய்யவில்லை. சந்தோஷமாக அதை அவர் செய்திருக்கிறார். சந்தோஷமாக அந்த ஜீவனை அவர் அங்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்மேல் கொண்ட தாகத்தினால், நம்மேல் கொண்ட அன்பினால் அதை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஒரு வசனம் சொல்லுது, என் ஜீவனை யாரும் எடுக்க முடியாது, நானாக கொடுத்தால்தான் உண்டு, அதை திரும்பவும் நான் எடுத்துக்கொள்ள எனக்கு அதிகாரம் உண்டு. பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா யெகோவா தேவன், பிதாவுக்கு பெயர் யெகோவா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். யெகோவா தேவன் பிரம்மாண்டமாக அதில் தெரிவார். அவருடைய பிரசன்னத்திற்கு யாரும் எளிதாக போக முடியாது. அவருடைய வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில வெளிப்பட்டிருக்கும். அவர் இறங்கி வந்து ஒரு மனிதனோடு அங்கு உடன்படிக்கை செய்கிறார், ஆபிரகாம். அந்த மக்கள் எத்தனையோ தடவை அவரை விட்டு விலகி சென்றாலும் மறுபடியும் அவர்களை தன்னோடு சேர்த்து கொண்டு அவர்கள் கூப்பிடும் பொழுது அந்த குரலுக்கு அவர் செவி சாய்த்து அவர்கள் அக்கிரமங்களை மன்னித்து அதை மறந்து அவர்களை மறுபடியும் விடுதலையாக்கி அந்த உறவை அவர் ரீஸ்டோர் பண்றதை பார்க்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ஆபிரகாமோடு செய்திருந்த ஒரு உடன்படிக்கை. பல கடினமான சூழ்நிலைகளையும் தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. அந்த வார்த்தைக்கு அவர் உண்மையுள்ளவராக அவர் இருந்தார். ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரைக்கும் இதை நம்ம பார்க்க முடியும்.
யூதர்களுக்கு அவர் கொடுத்த ஒரு கட்டளை, அவர்கள் உலகத்தாரோடு கலக்க கூடாது, புற ஜாதிகளோடு அந்நியர்களோடு அவர்கள் சம்பந்தம் கொள்ளக்கூடாது, அவர்களுடைய வழிபாடுகளை, அவர்களுடைய பாரம்பரியங்களை, அவர்கள் பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அது அவர்களை தேவனிடமிருந்து பிரித்துவிடும். இது ரொம்பவே கட்டாயமாக சொல்லப்பட்ட ஒரு கட்டளை. அந்த மக்களும் அதுல ஒரு வாஞ்சையோடு தான் இருந்தாங்க. இப்பொழுது வரைக்கும் யூதர்கள் யாரோடும் கலக்க மாட்டாங்க, யாரோடையும் கலந்து ரொம்ப ஒட்டி அவங்க உறவாட மாட்டாங்க. அந்த யெகோவா தேவனை, அவர்களோடு உடன்படிக்கை செய்த தேவனை ஒரு தகப்பன் சுமப்பது போல நான் உங்களை சுமந்து கொண்டு வந்தேன் என்று அந்த தகப்பன் ஸ்தானத்துல இருந்தவரை அவங்க சிலுவையில் அறைந்திருந்தனர். அது யெகோவா தேவன் என்று அவர்கள் அறியவில்லை. எப்பேற்பட்ட ஒரு கொடுமை இல்லையா? இந்த காட்சியை நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? அவருடைய மகிமை என்ன, அவருடைய மகத்துவம் என்ன, அவருடைய பரிசுத்தம் என்ன, அவருடைய ஸ்தானம் என்ன? அவர் இங்க இறங்கி மனிதர்கள் கையில், அடிமைகள் கையில் அவர் ஆக்கினை அடைய வேண்டும் என்ற கட்டாயம் என்ன? இந்த அவமானத்தை சுமக்க வேண்டும் என்ற தேவை அவருக்கு என்ன? இது எளிதான செயல் அல்லவே. நமக்கு இலவசம், நமக்கு நற்செய்தி, நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அது அவருக்கு எளிதானது அல்லவே. அந்த கட்டாயத்தின் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, உங்கள் மேல் என் மேல் அவர் வைத்திருந்த அன்பு. அந்த காலத்துல சிலுவை மரணத்தை, சிலுவை மரணங்கிற அந்த தண்டனைய எக்ஸிக்யூட் பண்ற அந்த முறை ரோமர்களுடைய கலாச்சாரம், யூதர்களுடைய கலாச்சாரம் அது கிடையாது. அந்த சிலுவை மரணம் அப்படிங்கிற தண்டனைய கொடுக்கிறவங்களுக்கு வலி தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வினிகர் சேர்த்து கொடுப்பாங்களாம். ஏனென்றால் அந்த வலி அவர்களுக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்து அதை மறு ரொம்ப தெளிவாக, புதிய ஏற்பாடுல கூட அப்படி சொல்லப்படல, தெளிவாக எழுதப்பட்ட குரூசிபிகேஷன், சிலுவை மரணம் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. அவருடைய குடல் மெழுகு போல உருகியதாம். அவருடைய மேல்வாய் எப்படி ஒட்டி கொண்டது, அந்த தாகம் எப்படி அங்க உருவாகியது. ஒரு மனித சரீரத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு சித்திரவதை நிகழும் போது அந்த தாகம் வரும்.
அந்த காடியை கொடுக்கும் போது அவர் வேண்டான்னு சொல்றார். ஏனென்றால் உணர்வு இல்லாமல் அந்த ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அந்த தண்டனையையும் அவர் ஒரு உணர்வோடு ஏற்றுக்கொள்ள அவர் தீர்மானிக்கிறார். அந்த வலியை அனுபவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த தாகம் அவர் சரீரத்துல எழுந்த தாகம் மாத்திரம் இல்ல, உங்க மேல என் மேல் அவர் கொண்ட தாகம். அவர் இத்தனை பாடுகளையும் அவர் எதற்கு சகித்தார் என்றால் நம்மேல் கொண்ட தாகம், நம் உறவிற்காக ஏங்கி நின்ற தாகம், அந்த உறவை மீட்டு கொள்ள வேண்டும் என்ற தாகம். நம் மூலமாக வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் மீட்டுக் கொள்ளப்பட வேண்டும் என்ற தாகம். இந்த சிலுவை அன்புக்கு பின்னாடி இந்த தாகம் தான் இருக்குது. நம்ம வருடா வருடம் இதை தியானிக்கிறோம். இது வருடா வருடம் தியானிக்கிறது இல்ல, அனு தினமும் அந்த அன்பை நம்முடைய சிந்தனைகளுக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய, நினைவுபடுத்த வேண்டிய, அந்த அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். ஏன்னா மனிதனோட இயல்பு மறந்து போகக்கூடிய ஒரு இயல்பு. எளிதாக மறந்து விடுவான். நன்மைகளை மறந்து விடுகிற இயல்பு, செய்த நன்மைகள், காட்டிய அன்பு மறந்து விடுகிற இயல்பு. அதனாலதான் அவர் நினைவு கூற சொல்லுகிறார். இது தினம் தினம் அவருடைய அன்பை நம்முடைய சிந்தனைகளுக்கு நினைவு கூற வேண்டிய சத்தியம். அந்த அன்புக்கு பின்னாடி இருக்கிற தாகத்தை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். இன்றைக்கு நம்மை பார்த்து அதுதான் கேட்கிறார். உன்மேல் நான் தாகமாய் இருக்கிறேன், உன்னுடைய உறவின் மேல் நான் தாகமாய் இருக்கிறேன், உன்னுடைய உறவை எனக்கு தருவாயா? உன் இருதயத்தை எனக்கு தருவாயா? உன் சரீரத்தை எனக்கு தருவாயா என்று நம்மை பார்த்து அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.